சுவிசேஷகர் எட்வின் வார்னர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வேத பாடத்துக்காக அவரை வரவேற்போம். அவருக்கு மாலை வணக்கங்களை கூறி வாழ்த்தி வரவேற்போம். பிரைஸ் லார்ட் ஐயா.
பிரைஸ் லார்ட் ஐயா, பிரைஸ் லார்ட். எப்படி இருக்கிறீங்கள்?
ஆமேன். கர்த்தருடைய கிருபையால் சுகமாக இருக்கிறோம். உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வார்த்தைகள் கூடாக வழிநடத்தப்படுகின்ற பொழுதும் பரிசுத்த ஆவியானவர் தாமே உங்களுக்கு கூடாக வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். காட் பிளஸ் ஐயா. ஆமேன்.
ஆமேன். நன்றி ஐயா. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள அருமை பிதாவே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, இந்த இடத்திலே ஆண்டவர் ஏறெடுக்கப்பட்ட ஜெபங்களை நீர் அங்கீகரித்து ஆசீர்வதித்து நீர் நடத்துகிற அந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. அதே வேளையில் அடியேனை மறைத்து நீர் வெளிப்படும்படியாக உம்முடைய கரத்துக்களை இந்த நாட்களை ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. பொறுப்பேற்றுக் கொள்ளும், ஆசீர்வதியும். என் இரட்சகரும் என் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாட்களிலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மீண்டுமா இந்த நாட்களிலே உங்கள் மத்தியிலே இந்த நாட்களிலே வந்து கர்த்தருடைய நாம வார்த்தையை மகிமைப்படுத்த தந்த கிருபைக்காக தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய நாளிலும் நான் வேத தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட பகுதி சிலுவையை நோக்கிப்பார், Look at the cross. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் நாங்கள் இந்த வார்த்தையின்படி இந்த நாட்களை சில காரியங்களை இந்த நாட்களை வேதத்திலிருந்து பார்த்துக் கொள்வோம். இன்றைக்கு ஒவ்வொரு மனுஷனும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே சிலுவையை நோக்கி பார்க்க வேண்டும். இன்றைக்கு உலகத்தை நோக்கி பார்க்கிறதல்ல, அதாவது உலகம் என் பின்னே சிலுவை என் முன்னே என்று சொல்லி ஒரு பக்தன் இந்த நாட்களை பாடுகிறார். அதே விதமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டிய காரியம் என்னவென்றால் சிலுவையை நாங்கள் நோக்கி பார்க்க வேண்டும் என்பதைத்தான் கர்த்தர் இந்த நாட்களிலே விரும்புகிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். வேதத்திலே இருந்து நீங்கள் பார்ப்பீர்களா இருந்தால் யோவானுக்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 3வது அதிகாரத்திலே 14, 15 வசனங்களை பார்க்கிறேன். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க பாருங்கள், அந்த வேதம் எப்படியாக சொல்லுகிறது என்றால், சர்ப்பமானது வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் இந்த சங்கம இணையதளத்தின் ஊடாக இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, மறு ஒலிபரப்பிலே கேட்க இருக்கிற பிள்ளைகளே, இந்த காலகட்டத்திலே இந்த நாட்களிலே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்னவென்றால், இந்த கடைசி நாட்களிலே நீங்கள் சிலுவையை நோக்கி பாருங்கள். உலகத்திலே இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற காரியம் உங்களுக்கு இன்றைக்கு விளங்காதபடி இன்றைக்கு அங்கே நாங்கள் திகிலோடு இந்த நாட்களில் இருக்கக்கூடிய கட்டத்திலே இந்த நாட்களில் இருக்கிறது. இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு ஒரு வேளையில நாங்கள் நினைத்திருக்கலாம் உலகத்திலே யுத்தம் முடிந்து விட்டது என்று. அப்படி அல்ல அருமையான கர்த்தருடைய, இன்றைக்கு பொருளாதார யுத்தம் இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பயங்கரமான யுத்தம். இப்ப சாதாரணமான யுத்தம் என்றால் அங்கே போர் வீரர்கள் இந்த நாட்களை அடித்துக் கொள்வார்கள், தேசத்துக்கு தேசம் அடித்துக் கொள்வார்கள். ஆனா இன்றைக்கு பார்க்கிற வேளையிலே இது அப்படி அல்ல. இன்றைக்கு இந்த பொருளாதார யுத்தத்தின் படியிலே பார்க்கிற வேளையிலே அதனுடைய அதாவது அந்த தொடக்கம் என்னவென்றால் பஞ்ச காலத்தினுடைய ஆரம்பம் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே. இன்றைய பாருங்கள், இந்த நாட்களில் திடீரென்று இந்த நாட்களை பாருங்கள், ஒரு அரசியல்லே அமெரிக்கா தேசத்திலே அரசியல்லே ஒரு மாற்றம் வந்தது. அந்த மாற்றத்தின் நிமித்தம் அங்கே என்ன நடக்கிறதுன்னு சொன்னால், இன்றைக்கு ஒவ்வொரு நாடுகளுக்கும் அங்கே 50%, 40%, 30% இப்படின்னு சொல்லி இந்த நாட்களில் அவர்கள் அந்த வரிகளை உயர்த்தி இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு அண்டண்டாடு சீவியத்திலே இந்த நாட்களிலே சீவிக்கிற அதாவது ஏழை மக்கள்கள் இன்றைக்கு அண்டண்டாடு இந்த நாட்களிலே தங்களுடைய பாடுகளை பார்த்துக் கொள்ளுகிற மக்களுக்கு அவர்களுடைய பணம் பற்றாக்குறையாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். பேங்க்ல பார்க்கிற வேளையில மைனஸ்லே போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நாட்களில் அதற்குரிய வட்டி அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், அவர்களுக்கு எடுக்கிற அந்த பணங்கள் இன்றைக்கு பற்றாக்குறையா இருக்கிறபடினால் ஒரு சிலர் என்ன செய்கிறார்கள் சொன்னால், ஏன் நான் வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்விக்குள்ளே இந்த நாட்களில் தள்ளப்பட்டிருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்படுகிற வேளையிலே வேதம், கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது எப்படி என்றால், நாங்கள் சிலுவையை நோக்கி பார்க்கும்படியாக சொல்லுகிறது. இன்றைக்கு ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள் சிலுவையை நோக்கி பார்ப்பார்களா இருந்தால் இந்த நாட்களிலே அங்கே தேவன் நம்மை இந்த நாட்களிலே உயர்த்துவார் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உயர்த்தப்பட்ட அந்த வெண்கல சர்ப்பத்தை பார் என்று சொல்லி அங்கே அதனாலே சுகமடைவார்கள் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு எனக்காகவும் உங்களுக்காகவும் அடிக்கப்பட்ட அந்த கல்வாரி சிலுவையை இந்த நாட்களிலே நாங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். Look at the cross. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சிலுவையை நாங்கள் நோக்கி பார்ப்போமா இருந்தால் அங்கே எதை நோக்கி பார்க்கிறோம் என்றால், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே சிலுவையிலே தொங்குகிறதை இந்த நாட்களிலே நாங்கள் இந்த நாட்களிலே அங்கே நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்கிறோம். அப்படியாக நாங்கள் நோக்கி பார்க்கிற வேளையிலே நம்முடைய சுகம், தன் தேவைகள் எல்லாம் இந்த நாட்களிலே சந்திக்கப்படுகிறதாக இந்த நாட்களிலே இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை எடுத்து வாசிப்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்ன செய்வாராம், நம்மிடத்திலே இருந்த நாட்களிலே நம்முடைய வியாதிகளை விலக்குகிற தேவனாய் இருக்கிறாராம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து cast out all of all disease. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லா விதமான வியாதிகளையும் அவர் இந்த நாட்களை நீக்குகிறவர்களாய், சரீரத்தை விட்டு இந்த நாட்களை அகற்றுகிறவராய் இந்த நாட்களில் இருக்கிறார். அப்படியானால் அவர் அப்படியாக அகற்ற வேண்டுமா இருந்தால் நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், ஆண்டவருடைய சிலுவையை கல்வாரியை நோக்கி பார்ப்போமா இருந்தால் நம்முடைய நோய்கள் எல்லாம் இந்த நாட்களிலே குணமாகிறது மட்டுமல்ல, வேதம் சொல்லுகிறபடி நம்முடைய அப்பமும் தண்ணீரும் இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்படுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்திலே பாருங்கள், ஆண்டவரை பின்பற்றினவர்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான பஞ்சமோ பசியோ இந்த நாட்களிலே வந்த வேளையிலும் அங்கே தேவன் அவர்களை போஷித்தார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக நீங்கள் தீர்க்கதரிசியை எலியாவை எடுத்து பாருங்கள். அந்த இடத்திலே பாருங்கள், அந்த தேசத்திலே பஞ்சம் வருகிறது. உடனே ஆண்டவர் அவருக்கு ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கிறார். என்னவென்றால், நீ போப்பா இந்த இடத்தை விட்டு, அப்படியே போய் சாரிபாத் என்று சொல்லுகிற இடத்திலே, அந்த இடத்திலே சாரிபாத்திலே இருக்கிற அந்த விதவையுடைய வீட்டுக்கு போ, அங்கே அவள் உன்னை பராமரிப்பார் என்று சொல்லி இந்த நாட்களை அனுப்பி வைக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்ப பாருங்கள், அங்கே பஞ்சம் துவங்குகிறது. தேவன் என்ன செய்கிறார் என்று சொல்லி சொன்னால் அவருக்கு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி கொடுக்கிறார். அப்ப அதே விதமாகத்தான் இன்றைக்கு நாங்கள் சிலுவையை நோக்கி பார்ப்போமா இருந்தால் தேவன் நமக்கு ஒரு பாதைகளை இந்த நாட்களில் திறந்து தருவார் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். உலகத்தினுடைய முடிவிலே இந்த நாட்களை வந்திருக்கிறோம். இனி அடுத்ததாக இந்த நாட்களில் செயல்பட போற காரியம், இஸ்ரவேல் தேசம் இந்த நாட்களிலே இரண்டாக பிரிக்கப்பட போகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, அந்த இரண்டாக பிரிக்கப்படுகிற தேசத்தை இந்த நாட்களை பாருங்கள். அந்த தேசம் எப்பொழுது ரெண்டாக இந்த நாட்களை பிரிக்கப்பட்டு பலஸ்தீனருக்கு இந்த நாட்களிலே கொடுக்கப்பட்டு இந்த நாட்களிலே அந்த மிகுதி காரியங்கள் வருகிறதோ உடனே இந்த நாட்களை பார்க்கிற வழியிலே ஆலயம் கட்டுவதற்கு இந்த நாட்களை ஆயத்தப்படுத்துவார்கள். அருமையான அன்பு பிள்ளைகளே, அந்த இடத்திலே சரியாக அந்த ஆலயம் கட்டப்படுகிற தொடங்குகிற வேளையிலே அந்தி கிறிஸ்துடைய ஆட்சி இந்த நாட்களே வரும். ஏனென்றால் அவன்தான் அந்த காரியத்தை இந்த நாட்களை செய்து முடிப்பான் என்பதைத்தான் கர்த்தருடைய வேதத்தினூடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் அதற்கு முன்பாக என்ன காரியம் நடக்கும் என்றால் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை இந்த நாட்களிலே அழைத்து செல்வார். மணவாளன் இன்றைக்கு ரெடியாக நிற்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு நாங்கள் 10 கன்னிகையிலே எந்த விதமான கன்னிகைகளாக இந்த நாட்களில் இருக்கிறோம்? அதாவது தீவட்டிகளோடு எண்ணெய்களோடு இருக்கிற கன்னிகளாக இருக்கிறோமோ, அல்லது இந்த நாட்களிலே தீவட்டியோடு தான் நாட்களில் இருக்கிறோம், எண்ணெய் இல்லாதபடி இருக்கிற தீவட்டியோடு தான் இருக்கிறோம் என்பதை நாங்கள் சற்று இந்த நாட்களிலே பார்க்க வேண்டும். அந்த 10 கன்னிகையிலே பாருங்கள், இந்த நாட்களிலே 5 கன்னிகைகள் என்ன செய்தார்கள்? அங்கே கர்த்தரையே நோக்கி பார்த்தார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் அங்கே சிலுவையை நோக்கி பார்த்தார்கள். அங்கே என்ன நடந்தது என்று சொல்லி சொன்னால், அவர்கள் அந்த நோக்கி பார்த்தது நிமித்தம் தேவனுடைய அபிஷேகத்தினால் அந்த நாட்களில் நிறைந்திருந்தார்கள் என்று சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் அந்த அபிஷேகத்தினால் நிறைந்திருந்தது நிமித்தம் இந்த நாட்களிலே அவர்கள் கைவிடப்படாதபடி இந்த ஏற்ற வேளை ஏற்ற நேரம் வருகிற வேளையிலே அவர்களை மணவாள இந்த நாட்களிலே அழைத்து செல்லுகிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் இதுதான் கடைசி நாட்களிலே நடக்க போகிற காரியமாக இன்றைக்கு இருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, இன்றைக்கு நான் உங்களை ஒரு பயப்படுத்துவதற்கோ அல்ல இந்த நாட்களை உங்களை இந்த நாட்களை விரட்டுவதற்கோ இப்படியான காரியம் சொல்லவில்லை. வேதம் எதை சொல்லுகிறதோ அதன்படியே இந்த நாட்களிலே நான் உங்கள் மத்தியிலே இந்த நாட்களிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே நீங்கள் உலகத்தை நோக்கி பார்க்காதீர்கள். உலகத்திலே நடக்கிற பஞ்சங்கள், உலகத்திலே நடக்கிற நெருக்கங்கள், இப்படியான சூழ்நிலையை நாங்கள் நோக்கி பார்ப்போமா இருந்தால் அங்கே ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளுக்கு கூட இந்த நாட்களிலே ஏன் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்ற ஒரு வெறுப்பு இந்த நாட்களிலே உண்டாகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் கல்வாரியை நீங்கள் நோக்கி பார்க்கிற வேளையிலேயே ஆண்டவர் இந்த நாட்கள் என்ன செய்கிறார்? அங்கே இந்த நாட்களில் கல்வாரியிலே நமக்காக உயர்த்தப்பட்ட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நோக்கி பார்க்கிற வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே சரீர சுகம் வருகிறது, ஆத்மாவிலே ஒரு விடுதலை வருகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆவி ஆத்மா சரீரம் இந்த நாட்களிலே அங்கே என்ன செய்கிறது என்று சொல்லி சொன்னால் ஒரு சந்தோஷத்தினால் இந்த நாட்களை பூரிக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிற அருமையான அன்பு பிள்ளைகளே.
இன்றைக்கு அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவருடைய வருகை சமீபம். உண்மைதான், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இந்த ஆண்டவருடைய வருகை சமீபம் என்று நாங்கள் சொல்லிக் கொள்கிறோமே, அந்த வருகைக்கு நாங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்கிறோமா? இதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, சற்று வேத அடிப்படையில் இன்றைக்கு நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு நோவாவிடத்திலே ஆண்டவர் சொன்னார், இங்க வாப்பா நோவா, ஒரு பேழையை உருவாக்கு, இன்ன பிரகாரம் இவ்வளவு முழத்திலே, இவ்வளவு நீடும், இவ்வளவு நீட்டிலே, இவ்வளவு அகலத்திலே, இவ்வளவு உயரத்திலே இந்த நாட்களே பேழையை உருவாக்கு என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிற வேளையிலே நோவா இன்றைய காலத்துக்குரிய டெக்னாலஜி இல்லாது அதன் நிமித்தம் அநேக ஆண்டுகள் இந்த நாட்களை 120 வருஷங்கள் சென்றது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் அந்த நோவா அந்த பேழையை உருவாக்கி எல்லா காரியத்தையும் செய்ய முடிக்கும் வரைக்கும் ஆண்டவர் காத்து கொண்டே இந்த நாட்களில் இருந்தார். ஆனால் பாருங்கள், நோவா எதை நோக்கி பார்த்தார்? அந்த பேழை, தேவன் கொடுத்த அந்த தரிசனத்தை, தேவன் கொடுத்த அந்த விஷன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த நோவா அந்த பேழையை நோக்கி பார்த்தது நிமித்தம் அங்கே என்ன நடக்கிறா, நோவாவும் அவருடைய குடும்பமும் அந்த பேழைக்குள்ளே சேரக்கூடியதாக இருந்தது. ஆனால் அந்த இடத்திலே வாழ்ந்த அந்த ஜனங்கள் அந்த பேழையை நோக்கி பார்க்கவில்லை, அவர்கள் அசட்டை பண்ணினார்கள் என்று சொல்லி அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மழை எப்படியாக வரும், என்ன நிறத்திலே வரும், எப்படியாக இருக்கும் என்று சொல்லி அசட்டை பண்ணிக்கொண்டே இந்த நாட்களில் இருந்தார்கள். அதனாலே அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாதபடி கதவுகள் அங்கே அடைக்கப்பட்டது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு சிலுவையை நோக்கி பார்க்க வேண்டும். நாங்கள் அந்த சிலுவையை நோக்கி பார்க்காமல் இந்த நாட்களில் அசட்டை பண்ணுகிறவர்களா இந்த நாட்களில் இருப்போமா இருந்தால் அந்த சிலுவை அங்கே என்ன நடக்கும் என்று சொல்லி சொன்னால், அந்த சிலுவை அண்டையிலே நாங்கள் சேர முடியாதபடி அங்கே கடைசி நேரத்திலே எல்லாம் இந்த நாட்களிலே முடிந்து விடும் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சிலுவை எதை குறிக்கிறது என்று சொல்லி சொன்னால், என்னுடைய ஆண்டவர் எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக அதாவது உடைக்கப்பட்டார், என்னுடைய நோய்களுக்காக, என்னுடைய பாவங்களுக்காக, என்னுடைய அக்கிரமங்களுக்காக, என்னுடைய எல்லா காரியங்களுக்காக நொறுக்கப்பட்டது மட்டுமல்ல, அந்த சிலுவையை நாங்கள் மறுபடியும் ஏன் நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சிலுவையிலே அறையப்பட்டவர் தான் மறுபடியுமாய் நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாக வரப்போறார் என்பதை தான் அங்கே நாங்கள் நினைவு கூறுகிறோம் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதைத்தான் ஆண்டவர் இந்த நாட்களிலே அந்த சிலுவையை நோக்கி பார்க்கும்படியாக அந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளை, இந்த நாளிலும் பாருங்கள், இந்த வார்த்தையை சற்று இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே அப்படியாக நாங்கள் அந்த சிலுவையை கல்வாரி அண்டையிலே அந்த சிலுவையை நோக்கி பார்க்கிற வேளையிலேயே வேதம் சொல்லுகிறது, தேவன் நம்முடைய வியாதிகளை, நம்முடைய நோய்களை, நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே நீக்குகிறார், நம்முடைய தண்ணீரையும் அப்பத்தையும் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இரண்டாவதாக அந்த நாட்களை நாங்கள் பார்க்கிற வேளையிலே அங்கே தேவன் நமக்காக அந்த நாட்களிலே ஆரோக்கியம் வர பண்ணுவார், நம்முடைய காயங்களை அவரே ஆற்றுவார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்ப சிலுவையை நாங்கள் நோக்கி பார்ப்போமா இருந்தால் அங்கே தேவனிடத்திலிருந்து ஆரோக்கியம் வருகிறது மட்டுமல்ல, நம்முடைய காயங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே ஆற்றப்படுகிறதை பார்க்கிறோம். எரேமியாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 30வது அதிகாரம் 14வது வசனத்தை பார்ப்பீர்களா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற இந்த நாட்களிலே அங்கே தேவன் நமக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் இன்றைக்கு சும்மா இருந்தால் ஆரோக்கியம் வராது. இன்றைக்கு நமக்கு நோய் வந்தோன்னு உடனே செய்கிறோம், டக்குன்னு உடனே போயிட்டு ஒரு சின்ன ஒரு அப்பாயின்மெண்ட் வச்சுட்டு டாக்டர்கிட்ட போறோம். என்னத்துக்காகண்டி? அந்த நோய் மாறுவதற்காக, ஆரோக்கியம் வருவதற்காக, மெடிக்கமெண்ட் எடுப்பதற்காக அந்த நாட்களை அந்த இடத்துல போறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் பாருங்கள், அதே விதமாகத்தான் இன்றைக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நோக்கி பார்க்கிற வேளையிலேயே, அந்த கல்வாரியை நீங்கள் நோக்கி பார்க்கிற வேளையிலேயே அங்கே என்ன நடக்கிறதுன்னு சொன்னால் நமக்குள்ளே ஒரு ஆரோக்கியம் வருகிறது. அது சரீரத்தில மட்டுமல்ல, சாவி ஆத்துமா சரீரத்திலே அங்கே திருத்துவ தேவனுடைய ஆரோக்கியம் இந்த நாட்களிலே நமக்குள்ளே வருகிறது என்பதைத்தான் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இப்ப பாருங்கள், தேவன் இந்த நாட்களிலே நமக்கு ஆரோக்கியம் பெற பண்ணுகிறார். முதலாவதாக தேவன் தண்ணீரையும் அப்பத்தையும் ஆசீர்வதிக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த நாட்களை பார்க்கிறவருடைய வியாதியை நீக்குகிறார். இரண்டாவதாக அந்த நாட்களை தேவன் ஆரோக்கியம் பெற பண்ணுகிறார் என்று சொல்லி இந்த நாட்களை நாங்கள் பார்க்கிறோம். மூன்றாவதாக அந்த நாட்களை நாங்கள் பார்ப்போமா இருந்தால் சங்கீதம் 107:20 வாசிப்போமா இருந்தால் அப்படி சொல்லுகிறது, கர்த்தர் தமது வசனத்தை அனுப்பி நம்மை இந்த நாட்களிலே குணமாக்குறது மட்டுமல்ல, அழிவுக்கு விலக்கி இந்த நாட்களிலே தப்பு வைக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப நாங்கள் இன்றைக்கு அந்த கல்வாரியை நோக்கி பார்க்கிற வேளையிலே, கல்வாரியே எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையை இந்த நாட்களிலே அந்த இடத்தை, அந்த அதாவது இந்த நாட்கள் அந்த அடையாளத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிற வேளையிலேயே அங்கே வேதம் சொல்லுகிறது, அவருடைய வசனம் இந்த நாட்களிலே நமக்குள்ளே கிரிகள் நடப்பிக்கிறதை பார்க்கிறோம். அந்த சிலுவையிலிருந்து என்ன வருகிறது? வசனம் வருகிறது ஐயா. கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே வருகிறது. அது எப்படி என்று சொல்லி பார்க்கிற வேளையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 7 வார்த்தைகளை இந்த நாட்களே கல்வாரியிலே தொங்குகிற வேளையிலே அங்கே திருவுளம் பற்றினார் என்று சொல்லி இந்த நாட்களை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், 7 அங்கே சொல்லுகிற அப்படின்னு சொன்னால் 7 மலர்கள் அங்கே சிலுவையிலே பூத்ததாம் என்று சொல்லி இருக்கிறாங்க. அப்ப பரிபூரணத்தை அந்த இடத்திலே குறிக்கிறதை பார்க்கிறோம். கடைசியாக ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த நாட்களிலே, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லி தன்னுடைய ஆவியை இந்த நாட்களிலே ஆண்டவரிடத்திலே பிதாவிடத்திலே ஒப்பு கொடுக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் பாருங்கள், இங்கே அந்த கல்வாரியை நாங்கள் சிலுவையை நோக்கி பார்க்கிற வேளையிலே அவருடைய வசனம் அங்கே அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, அந்த வசனம் நம்மை அழிவுக்கு விலக்கி இந்த நாட்களிலே பாதுகாக்குதாம்னு சொல்லி இன்றைக்கு சொல்லப்படுகிறது.
இன்றைக்கு நீங்கள் ஒரு கதை புத்தகத்தை எடுத்து இந்த நாட்கள் அந்த கதை புத்தகத்தில் இருக்கிற வசனத்தை வாசிச்சு பாருங்கள், அல்லது நியூஸ் பேப்பர்ல இருக்கிற வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்கள். அந்த வசனம் உங்களை அழிவுக்கு நீக்கி விலக்கி காக்குமா? இல்லை. அந்த வசனம் அந்த அந்த நியூஸ் பேப்பர்லயோ அந்த புத்தகத்திலோ எழுதியிருக்கிற வார்த்தை என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால், இன்னும் இந்த நாட்களில் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை இந்த நாட்களை என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால், இன்னும் அங்கே பிபியை கூட்டி இந்த நாட்களை பிரச்சனையை அங்கே கூட்டுகிறதாக அந்த நாட்களே இருக்கு. ஆனால் கர்த்தருடைய வசனம், ஒரு வசனத்தையாவது நீங்கள் வாசிப்பீர்களானால் அந்த வசனம் இந்த நாட்களிலே ஆண்டவர் என்ன சொன்னாரோ அந்த காரியத்தை செய்து விட்டு தான் அந்த நாட்களை அவரிடத்துல திரும்பி போகும். ஒரு நாளும் பொறுமையாக அவரிடத்துல திரும்பி போவார். அதனால நீங்க சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவர் வசனத்தை அனுப்பி ஜனங்களை என்ன செய்கிறாராம், அழிவுக்கு விலக்கி இந்த நாட்களை காக்கிறாராம். ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த நாட்களை, மகனே நீ எங்கே ஓடுகிறாய்? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற இந்த நாட்களே, நான் உனக்கு கேடகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உனக்கு அடைக்கலமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உனக்கு இந்த நாட்களை நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை என்னுடைய செட்டைகளை நிழல்ல இந்த நாட்களை மறைத்து வைத்திருக்கிறேன். அங்கே இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகல் பறக்கும் அம்புக்கும் இந்த நாட்களை உன்னை தப்புவிக்கிறேன் என்று சொல்லி சொன்னால், அந்த வார்த்தை அப்படியே இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே நிறைவேறுகிறதை நாங்கள் கண்ணார காணக்கூடியதாக இந்த நாட்களில் இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் ஆண்டவர் அறியாமல் இருந்தால் என்றைக்கோ செத்து இந்த நாட்களிலே புல்லு முளைச்சி இந்த நாட்களில் எங்கே போய் இருக்கிறோமோ தெரியாது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை, அந்த வசனம் எனக்குள்ளே வந்தது நிமித்தம்தான் அந்த அழிவிலே, அந்த மரண அழிவிலே இருந்து இந்த நாட்களிலே தேவன் என்னை இந்த நாட்களிலே நீக்கி இந்த நாட்களிலே தப்புவித்து இந்த நாட்களை நடத்தினார் என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக இந்த நாட்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இப்ப பாருங்கள், இந்த நாட்களிலே தேவனிடத்திலே ஆண்டவருடைய கல்வாரியை நாங்கள் நோக்கி பார்க்கிற வேளையிலே அநேக காரியங்கள் இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது தேவனுடைய வார்த்தை நம்மை அங்கு கல்வாரியை நோக்கி பார்க்கிற வேளையிலே சுகம் உண்டாகிறது, ஆரோக்கியம் உண்டாகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அங்கே அவருடைய வார்த்தை இந்த நாட்களில் என்ன செய்கிறதாம், நம்மை அழிவுக்கு விலக்கி இந்த நாட்களிலே அங்கே பாதுகாக்கிற காரியமாக இந்த நாட்களில் இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் பாருங்கள், இந்த நாட்களில் ஏசாயாவின் புஸ்தகம் 53வது 5வது வசனம், உங்களுக்கு தெரிந்த வசனம் சொல்லப்படுகிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய தழும்புகளினால் இந்த நாட்களிலே நாங்கள் என்ன செய்கிறோம், குணமானோம் என்று சொல்லி இந்த நாட்களை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் அந்த வார்த்தையின்படி பார்க்கிற வேளையிலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஒரு காரியம் பாருங்கள், அவருடைய தழும்புகளினாலே முடியாத காரியம், முடியாத வியாதிகள் ஒன்றுமே இல்லை. இந்த ஒரு சிலர் இந்த நாட்களில் நீங்கள் கேட்கலாம், இந்த நாட்களே அப்படியானால் ஜனங்கள் என்னத்துக்காக மரிக்கிறார்கள் என்று கேட்கலாம். அருமையான கர்த்தருடைய, அது வேற காரியங்கள்.
இன்றைக்கு பாருங்கள், ஆண்டவரை விசுவாசித்த அநேகரை நான் பார்த்திருக்கிறேன். பொல்லாத கொடிய நோயிலே இருந்தவர்கள், மரணத்துக்கு தள்ளப்பட்டவர்கள், அருமையான கர்த்தருடைய மரணத்தினுடைய விளிம்பிலே போய் இந்த நின்றவர்களை கூட இந்த நாட்களிலே ஆண்டவர் உயிர்ப்பித்து இன்றைக்கும் உயிரோட வைத்து இந்த நாட்களிலே தன்னுடைய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சும்மா இருக்கிறதா? அவருடைய கல்வாரி ரத்தம் இந்த நாட்களிலே சும்மா சிந்தப்பட்டதா? அவருடைய கல்வாரி ரத்தம் இந்த பூமியிலே விழுந்த அந்த ஒவ்வொரு துளியும் இந்த நாட்களிலே சும்மாவா இந்த நாட்களிலே விழுந்தது? அது மனுஷனுடைய ரத்தமா? இல்லை, அது பரிசுத்த ரத்தம், பரத்திலே இருந்து வந்த ரத்தம் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறோம் என கர்த்தருடைய பிள்ளைகள். அதனால இங்க வேதம் சொல்லுகிறது எப்படின்னு சொன்னால், அவருடைய தழும்புகளால் குணமாக்க முடியாத வியாதிகள் ஒன்றுமே இல்லை. அவராலே எல்லாம் முடியும். Nothing impossible. அதாவது அவராலே இன்றைக்கு எல்லா காரியமும் இந்த நாட்களிலே எல்லாம் முடியும் என்பதைத்தான் இந்த நாட்களிலே அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு மனுஷனால் கூடாத காரியம் கர்த்தராலே ஆகும் என்று சொல்லி இந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் அங்கே தேவன் எதையும் செய்ய இந்த நாட்களிலே வல்லவராய் இருக்கிறார் சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். மனுஷன் அங்கே இந்த நாட்களிலே நினைக்கிறது ஒரு காரியத்தை நினைப்பான், ஆனால் தேவனுடைய நினைவுகளோ எண்ணங்களோ வித்தியாசமாக அந்த நாட்களை இருக்கிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் இந்த நாட்களை நாங்கள் பார்க்கிற காரியம் என்னவென்றால், அவருடைய தழும்புகளால் குணமாகாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், ஏன் இன்றைக்கு சில வேளை நாங்கள் இந்த நாட்களை பார்க்கிறோம், ஏன் குணமாகவில்லை என்று சொன்னால், நம்முடைய விசுவாசம் எப்படியாக இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த காலத்திலே பாருங்கள், அநேகர் அவரை தேடி வந்தார். வித்தியாசம் வித்தியாசமான கோணலான வியாதிகளோடு குஷ்டரோகிகள் வந்தார்கள், திமிர்வாதக்காரர்கள் வந்தார்கள், கொண்டு வரப்பட்டார்கள், குருடர்கள் வந்தார்கள், செவிடர்கள் வந்தார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னும் அதாவது நாட்கள், அதாவது இரத்தம், அதாவது குருதி பாய்கிற அதாவது நாட்களை பார்க்கிற வேளையிலே பாருங்கள், அதாவது அநேகர் இந்த நாட்களிலே வந்து இந்த நாட்களை என்ன செய்தார்கள், ஆண்டவரிடத்திலே சுகத்தை பெற்று சென்றார்கள் சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அப்படியானால் பாருங்கள், இன்றைக்கு அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் இருந்தவர்களை எப்படியாக அவரால் சுகமாக்க முடிந்தது என்று சொல்லி சொன்னால், அதுதான் இந்த நாட்களிலே ஆண்டவருடைய ஒரு விசேஷித்த தன்மையாக அந்த நாட்களில் இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த நாட்களில் எப்படி என்று சொல்லி சொன்னால், அந்த நாட்களிலே என்னால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை, மனுஷனால் கூடாத காரியம் கர்த்தராலே ஆகும் என்று சொல்லுகிற பிரகாரம் தேவனாலே முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் தெளிவாக அந்த நாட்களை அறிந்திருக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, எனக்கு அருமையான அன்பு சகோதர சகோதரியே, இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரிடத்திலே வருகிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, அவர் தன்னிடத்திலே வருபவர்களை புறம்பே தள்ளுவதில்லை.
ஆனால் நாங்கள் எப்படி என்ன நோக்கத்தோடு வருகிறோம் என்பதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். ஏன்னா மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறார். அப்ப அதே விதமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே கர்த்தரிடத்திலே இந்த நாட்களை வருகிற யாரா இருந்தாலும் அவர் ஒரு நாளும் அவர்களை வெறுமையாக இந்த நாட்களை அனுப்புவதில்லை. ஏனென்றால் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், சர்வ வியாபி, அவர் கர்த்தர் என்பதை இன்றைக்கு நாங்கள் அறிந்திருக்க வேண்டும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. அதனால இன்றைக்கு கல்வாரியை நாங்கள் நோக்கி பார்ப்போமா? கல்வாரியை இன்றைக்கு நாங்கள் நோக்கி பார்க்கிற வேளையிலேயே அவரிடத்திலிருந்து இந்த நாட்களில் அந்த வல்லமை, இப்பொழுதும் அந்த வல்லமை இன்றைக்கு புறப்பட்டு தான் வரும். அந்த வல்லமை ஒரு நாளும் குறைஞ்சு போகாது. இன்றைக்கு கூட பாருங்க, இன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு மரித்து உயிர்த்தெழுந்து 2025 ஆண்டுகள் ஆயிடுது. இன்றைக்கு கூட இந்த நாட்கள் ஒரு விசுவாசத்திலே பொல்லாத கொடிய நோயோடு இருக்கிறவனுக்கு போய் கரங்களை வச்சு ஜெபிங்க, அல்லது பக்கத்திலே அவன் நின்று போய் ஜெபிங்க. இந்த நாட்களில் கர்த்தர் அவனை எழுப்புவார். விசுவாசம் உள்ள ஜெபம் என்ன செய்யுமாம்? பிணியாளியை அங்கே எழுப்புமாம் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் அவர் சொன்னார் என்னவென்றால், அங்கே பாருங்கள், ஒரு பகுதியில பார்க்கிற வேளையிலே நான் இதை செய்வேன் என்று நீ விசுவாசிக்கிறியா என்று கேட்கிற. அப்படியானால் அவனுடைய விசுவாசம் எப்படியாக இருக்கிறது என்பதைத்தான் அவனுடைய வாயினாலே அறிக்கை செய்யப்பட வேண்டும் என்பதைத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கே பார்த்தார். உடனே அவர் சொல்லுகிறார் அந்த நாட்கள், ஆம் ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன் என்றால் உடனே உன்னுடைய விசுவாசத்தின்படியே ஆக கடவது. அவ்வளவுதான் அந்த நாட்களை அவன் சுகப்பட்டு போறான். இன்னைக்கு நமக்கு ஆண்டவரிடத்துல வந்துட்டோம். ஆனால் சில நெருக்கங்கள் துன்பங்கள் வருகிற வேளையிலே ஆண்டவர் நம்மை கைவிட்டு விட்டாரோ, அதுக்கு பத்தாத்துக்கு இந்த நாட்களை பார்க்கிற வழியிலே சபையில இந்த நாட்களை சொல்லிக் கொள்வார், பிரதர் இவற்றை போக்கு சரியில்லை, இவரை ஆண்டவர் கைவிட்டுட்டாருன்னு சொல்லி இந்த நாட்களை சொல்லுவார். ஏனென்றால் இவர் தானே அங்கே நின்று இந்த நாட்களை ஆண்டவருடைய காரியத்தை எழுதி கொள்வார். அப்படி அல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் தன்னை நேசிக்கிற பிள்ளைகளை, அதாவது விசுவாசிக்கிற பிள்ளைகளை ஒருபோதும் இந்த நாட்களை கைவிட மாட்டார். அதான் இந்த உண்மையான சத்தியம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆண்டவருடைய நாமத்தை சொல்லுகிறவன் இந்த நாட்களிலே ஒரு நாளும் கைவிடப்பட மாட்டான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்தை சொல்லுகிறவன் தீமை செய்கிற அளவுக்கு இந்த நாட்களிலே லேசிலே இந்த நாட்களிலே போக மாட்டான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், சீசர்கள் வந்து ஆண்டவரிடத்துல சொல்லுகிறார், ஆண்டவரே இந்த நாட்களிலே உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறார்களே ஆண்டவரே, அப்படியானால் போய் அவர்களை நிறுத்தட்டுமா என்று கேட்கிற வழியில் அவர் சொன்னா, இல்லை இல்லை, அவர்கள் என்னுடைய நாமத்தை செய்கிறாங்க, செய்யட்டும், விட்டுறப்பான்னு சொல்லி. இன்னைக்கு நாங்க என்ன சொல்லுவோம் இந்த நாட்களிலே? போய் இந்த நாட்களிலே பிரதர் நம்முடைய சபைக்கு விரோதமாக காரியங்களை செய்கிறாங்க, நம்முடைய அங்க அவங்கள வந்து அப்படி ஜெபிக்கிறாங்க இப்படி ஜெபிக்கிறாங்க, உடனே அவங்கள போய் ஸ்டாப் பண்ணுங்கப்பா, அந்த ஆத்துமாக்கெல்லாம் இங்கே தான் நம்முடைய சபைக்கு தான் வரணும்னு சொல்லி. அதனால் அங்கே ஆண்டவர் அதை பார்க்கவில்லை. பரலோக ராஜ்யத்துக்குள்ளே என்ன வழியிலே இந்த நாட்களிலே ஆத்துமாக்களை கொண்டு எப்படியாக வருகிறார்கள் என்பதைத்தான் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனாலே அன்பு பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். என்னவென்றால், இந்த கடைசி நாட்களிலே உலகத்தை நோக்கி பார்க்காதீங்கள், நியூஸ் பேப்பரை நோக்கி பார்க்காதீங்கள், நியூஸ்ல வருகிற காரியத்தை இன்றைக்கெல்லாம் AI technology வந்த நிமித்தம் எல்லாம் இந்த நாட்களை பாருங்கள், தில்லுமுல்லாகத்தான் இந்த நாட்கள் இருக்கு. எல்லாம் இந்த நாட்களே அநேக அதாவது சான்றிதழ்கள், அநேக காரியங்களை பார்க்கிற வேளையிலே பொய்யான தகவல்களை இந்த நாட்களை அவர்கள் இந்த நாட்களை சொல்லுறது மட்டுமல்ல, நீங்கள் யூடியூப்ல எடுத்து பாருங்கள், அநேக யூடியூப்களில் இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே தங்களுடைய வருமானங்களுக்காக அவர்கள் இந்த நாட்களை என்ன செய்கிறார்கள், தவறான காரியங்களை இந்த நாட்களை போட்டு இந்த நாட்களிலே மனுஷனை குழப்பி கொண்டிருக்கிறது நிமித்தம் இன்றைக்கு அநேகர் இந்த நாட்களை குழப்பத்தில் இருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அதனால பாருங்க, இன்றைக்கு அநேக இன்றைக்கு வாலிபர்களை யுவதி எடுத்து பாருங்க, அவர்களுக்கு முதலாவது என்ன, காலையில் எழுந்தோடனே தரிசனம் என்னவென்றால் செல்போன். கையில செல்போனை தான் எடுப்பார். செல்போனை எடுத்துதான் செல்போன்ல இருந்து முதலாவது காரியத்தை பார்ப்பார் ஒழிய ஆண்டவரை தேடுகிற நோக்கமே இந்த நாட்களில் இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, காலையில் எழுந்தவுடன் நம்முடைய வலது கை எடுத்து தலையில வச்சு கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போவார், அவர் ஆத்துமாவை தேடி தம்முடைய நாமத்து நிமித்தம் நீதியின் பாதையை நடத்துகிறார், நான் மரணரின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவர் என்னோடு கூட இருக்கிறார், அது கோலும் தடியும் என்னை தேற்றி, என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி. இவ்வளவு வார்த்தையை நீங்க சொல்லுங்க, சொல்லிட்டு எழும்பி மிச்ச காரியத்தை பாருங்கள் இந்த நாட்கள்ல. அன்றைக்கு தேவனுடைய அபிஷேகம் இந்த நாட்கள் உங்களோடு இருக்கும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள். அதனாலே இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், நீங்க கல்வாரியை நோக்கி பாருங்க, மனுஷனை நோக்கி பார்க்காதீங்க. நீ கல்வாரியை எங்களுக்காக அடிக்கப்பட்ட என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இந்த நாட்களை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை நடத்துவார் ஐயா. உங்களை அழைத்த தேவன் உங்களை, அவர் உங்களை நடத்த வல்லவராயிருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும், எப்படிப்பட்ட நிலைப்பாட்டிலையும், எப்படிப்பட்ட அதாவது நாட்களிலே காரியங்கள் இருந்தாலும் கர்த்தர் உங்களை நித்தமும் நாட்களிலே நடத்த வல்லவராயிருக்கிறார். அதனாலே எனக்கு அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, சிலுவையை இந்த நாட்களை நீங்கள் நோக்கி பார்த்து இந்த நாட்களிலே என்ன செய்யுங்கள் சொன்னால் பிரகாசம் அடையுங்கள். முதலாவதாக இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம், அந்த சிலுவையை நோக்கி பார்க்கிற வேளையிலே தேவன் நம்முடைய வியாதிகளை நம்மிடத்திலிருந்து விலக்குகிறார். இரண்டாவது அப்பத்தையும் தண்ணீரையும் இந்த நாட்களை ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது தேவன் இந்த நாட்களை ஆரோக்கியத்தை வரப்பண்ணுகிறார், நம்முடைய காயங்களை இந்த நாட்களை ஆற்றுகிறார். நான்காவதாக தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்புகிறது மட்டுமல்ல, நம்மை இந்த நாட்களிலே அழிவுக்கு விலக்கி இந்த நாட்களிலே காப்பாற்றுகிறார். ஐந்தாவதாக இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே அவருடைய தழும்புகளினால், அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளினால் குணமாக்க முடியாத வியாதிகள் ஒன்றுமே இந்த நாட்களிலே அங்கே ஒன்றுமில்லை என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கடைசியாக இந்த நாட்களை நாங்கள் பார்ப்போமா இருந்தால் அங்கே வேதம் சொல்லுகிறது அப்படின்னு சொன்னால், மெய்யாகவே அவர் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நாம் நம்முடைய நோய்களை அங்கே சுமந்திருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்கள். இந்த நாட்களே அதனாலே இன்றைக்கு இனி நான் வியாதியோடும் நோயோடும் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று மத்தேயு 8:17 இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் உண்மையாகவே நம்முடைய பலவீனங்களை சுமந்திருக்கிறார். உண்மையாகவே நம்முடைய பலவீனங்களை இந்த நாட்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நம்முடைய நோய்களை இந்த நாட்களிலே சுகப்படுத்தி இருக்கிறார். அப்படியானால் அவருடைய தழும்புகள் இன்றைக்கும் நம்மை சுகப்படுத்தி கொண்டே இந்த நாட்களிலே இருக்கிறதை எங்கே காணக்கூடியதாக இருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் இந்த கல்வாரியை அனுதினமும் நோக்கி பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நிமிஷம், ஒவ்வொரு நாளும் இந்த நாட்களிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த கல்வாரியை நோக்கி பார்த்து, இந்த கல்வாரியை எனக்காகவா இவர் அடிக்கப்பட்டார், எனக்காகவா அவர் நொறுக்கப்பட்டார், எனக்காகவா இந்த நாட்களில் இந்த கல்வாரியிலே அதாவது அவர் ரத்தம் சிந்தினார், எனக்காக அவர் ஜீவனை விட்டார், எனக்காகவா இந்த நாட்களில் இந்த கல்வாரியிலே அடிக்கப்பட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரப்போகிறார், என்னை மீட்டுக்கொண்டு போகும்படியாக வரப்போகிறார் என்று சொல்லி இந்த நாட்களிலே அந்த சந்தோஷத்திலே அந்த கல்வாரியை நாங்கள் நோக்கி பார்ப்போமாயிருந்தால் உலகத்திலே நடக்கிற காரியங்களுக்கு நாங்கள் இங்கே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இது கடைசி காலமாக இருக்கிறபடியினால் இனி என்ன காரியம் நடக்க போகிறது, எப்படியாக இந்த நாட்களில் செயல்பட போகிறதுன்னு சொல்லி இன்றைக்கு ஜனங்களுக்கு இன்றைக்கு தெரியாத ஒரு குழப்பத்தில் இந்த நாட்களில் இருக்கிறார்கள். ஏனென்றால் உலகம் ஒரு பாதையை நோக்கி, அதாவது டெக்னாலஜியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த டெக்னாலஜியை ஓடிக்கொண்டிருக்கிற அதாவது பொல்லாத பிசாசானவன் என்ன செய்கிறான்னு சொன்னால் ஜனங்களை இந்த டெக்னாலஜிக்கு பக்கமாக அவன் திருப்பி இருக்கிறான். ஆனால் இங்கே பார்க்கிற வேளையிலே ஆண்டவருடைய வருகைக்கு அவர்கள் ஆயத்தப்படுத்த முடியாதபடி அங்கே 10 கன்னிகைகளுடைய நிலைப்பாட்டில் இந்த நாட்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது 5 கன்னிகைகள் எண்ணெய் இருந்தது, ஆண்டவர் வந்தவுடனே அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். இந்த மிகுதியானவர்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறபடினால், ஒரு அசட்டையினமா இருந்தபடினால் கைவிடப்பட்டபடி இந்த நாட்களிலே சென்றார்கள் சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம் அருமையான கர்த்தர். அதனாலே அதாவது வேதம் எதை சொல்லுகிறதோ அதன்படியே நாங்கள் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா? இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள அருமை பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உங்களை ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. இன்றைய நாள் ஆண்டவரே இந்த வார்த்தைகளை பேசும்படியாக நீங்கள் தந்தது கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அடியேனை மறைத்து நீங்க வெளிப்பட்ட அந்த கிருபைகளுக்காக உங்களுக்கு நன்றி அப்பா கர்த்தாவே. உம்முடைய கருத்துக்களை ஒப்புக் கொடுக்கிறேன். தொடர்ந்தும் வருகிற நிகழ்ச்சிகளை ஆசீர்வதியும். என் இரட்சகரும் என் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாட்களை ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.